நம்ம மன்னார்குடியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் மிக பக்கத்தில் நம்ம டவுன் லிமிட்லேயே அசேசத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதுதாங்க நம்ம பார்க்க போகிற வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து சேஃப்டி கேட்டு, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு செட்டு போட்டு வராண்டா எல்லாமே இருக்குங்க. சைடில் வந்துட்டு நல்ல தாராளமான ஸ்பேசஸான இடம் இருக்குங்க. அகலம் வந்து நாற்பத்தி ஏழுரைங்க, நீளம் வந்து எண்பத்தி அஞ்சுங்க. குறைந்த விலையில் கம்மியான பட்ஜெட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நம்ம மன்னார்குடியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் மிக பக்கத்துலேயே இருக்குங்க. பக்கத்தில் பின்னாடி வந்துட்டு லெட்ரின் பாத்ரூம் எல்லாமே இருக்குங்க. நல்லா காற்றோட்டமான ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிற மாதிரி ஒரு சிறந்த இடமா இது இருக்குங்க. இந்த வீட்டில் ஃப்ரண்ட்டில் வராண்டா டைப்பில் இருக்குங்க. சைடில் வந்துட்டு நம்ம கார் பார்க்கிங் வைக்கிற மாதிரி ஒரு தாராளமான இடங்க இது. ஓட்டு வீடு தாங்க இருக்குது. மொத்தம் ஒம்பது சென்டில் இந்த வீடு இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு வராண்டா போர்ஷனு, மேலே வந்து ஓட்டு வீடு தாங்க இது. நல்லா காற்றோட்டமான ஃப்ரண்ட்டில் வந்து தாராளமான ஸ்பேசியஸான வராண்டாங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஹால் போர்ஷனுங்க இது. ரொம்ப சிம்பிளான ஹாலுங்க இது. கபோர்டு திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி நல்லா தாராளமான ஸ்பேசியஸான ஹாலு தாங்க இது. மேலே இப்படி திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி கபோர்டெலாம் இருக்குங்க. அதுக்கடுத்தது உங்களுக்கு கிச்சன் ரூம் மாரி இன்னொரு ரூமுங்க. நல்லா ஸ்பேசியஸான ரூமுங்க. சைட்லேயும் ஒரு ரூம் ஒன்று இருக்குங்க. அதில் இதுலேயும் திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு இடமும் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது உங்களுக்கு கிச்சனுங்க. ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே பின்னாடி செட்டு போட்டு ஒரு தாராளமான நீட்டாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இடமும் இருக்குங்க. பேக் சைட் ஏரியா அவ்வளோ இடம் இருக்குங்க. நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு சதுரடிங்க டோட்டலாக உள்ள இடம் தாங்க இது. விருப்பம் உள்ளவங்க ஃப்யூச்சரில் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சிறந்த இடங்க. இப்போதைக்கு நம்ம ரெடி டு ஆக்குபைங்க. கம்மியான பட்ஜெட்டில் இந்த வீடு இருக்குங்க. நல்லா காற்றோட்டமான வசதியோட உங்களுக்கு அமைதியான ஏரியாவில், அதுவும் மன்னார்குடி டவுன் லிமிட் அசேசத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நன்றி.